ஐயா துணை. ahila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமான் வேள்வி குண்டத்திலிருந்து வெளியே வந்தவுடன் அந்த குண்டத்திற்குள்ளிருந்து மிக பெரிய உருவம் கொண்ட குரோணி என்கின்ற அசுரன் தோன்றி வருகின்றான். அண்டம் அமைய தான் பிறந்தான் அம்மானை என்று ஐயா ஆகமத்திலே குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறு பூமிக்கும் ஆகாயமும் நிறைந்த பெரிய உருவத்துடன் தோன்றி வந்து நின்றதை கண்ட தேவர்கள் அவனது முகத்தை பார்க்கின்றார்கள். அது அவனுடைய முதுகு புறத்திலே அமைந்திருந்தது. கைகள் ஒரு கோடியும் கால்கள் ஒரு கோடியும் கொண்ட வினோத பிறவியாக இருந்தான். அவனது உள்ளங்கைகளை உற்று நோக்கிய தேவர்கள் அதிலே அமைய பெற்றிருந்த விதி அமைப்பு குறியீடுகளை கண்டார்கள். அதாவது இதைத்தான் நாம் கைரேகை என்று கூறுகின்றோம். இவ்வாறு அவனது உள்ளங்கையிலே அமைந்திருந்த விதி அமைப்பு குறியீடுகளை கண்டு, இவன் தர்மமே அறியாத சண்டித்தடி மூடன், தினமும் பாவ செயல்களையே செய்யும் இயல்புடையவன், இவனை கண்டாலே தோஷம் பற்றி கொள்ளும், அந்த தோஷம் நீங்க வேண்டுமானால் நாம் 7 பிறவி பிறக்க வேண்டியது வரும், பின்பு இவன் கையிலேயே விழுங்குவான் என்றும் பின்பு நாராயணரால் இவன் அழிந்து போவான் என்றும் அந்த தேவர்கள் கூறினார்கள். குரோணி நடந்து வருகின்ற பொழுது இந்த பூமியானது கிடுகிடு என்று அசையும் அளவுக்கு அவனுடைய உருவம் அமைந்திருந்தது. சில நாட்களை தூக்கத்திலேயே கழித்த குரோணி விழித்தெழுந்தான். அவனுக்கு கடுமையான பசி ஏற்பட்டது. ஓடோடி சென்று 7 கடல்களில் நீரையும் குடித்து தீர்த்தான். ஆனால் அது அவனுடைய கடவாய்க்கு கூட போதுமானதாக இல்லை. தீராத பசியால் அங்குமிங்கும் பார்த்த குரோணிக்கு கைலேங்கிரிலே இருந்த தேவர்கள் தென்பட்டார்கள். அவர்களை விழுங்குவதற்காக கைலேங்கிரி வந்த குரோணி ஒட்டுமொத்தமாக கைலேங்கிரியே விழுங்குகின்ற போது நாராயணர் மட்டும் அகப்படாமல் மண்ணுலகம் வந்து ஈஸ்வரரை நினைத்து தவம் இருக்கின்றார். ஈஸ்வரரும் ஒரு சன்னாசி போல வடிவெடுத்து திருமால் முன்பு காட்சி கொடுத்து, எதற்காக என்ன நினைத்து தவம் இருந்தீர்கள் என்று கேட்க, திருமால், சுவாமி, அசுரன் குரோணியானவன் கைலேங்கிரியை விழுங்கிவிட்டான். நான் ஒருவன் மட்டும் அகப்படாமல் தப்பி வந்தேன். எனவே கைலேங்கிரியும் அனைத்து தேவர்களும் முன்போல் இலங்கி இருந்திடவும் அசுரன் குரோணியை 6 துண்டுகளாக வெட்டி அழிப்பதற்கும் எனக்கு அனுமதி தர வேண்டியே தங்களை நினைத்து தவமிருந்தேன் என்று அழிக்கும் கடவுளாகிய நாராயணர் ஈஸ்வரிடத்திலே கூறினார்கள். குரோணியை 6 துண்டுகளாக வெட்டுவதற்கு திருமால் ஈஸ்வரிடத்திலே அனுமதி வேண்டியது ஏனென்றால், தேவலோகம், பூலோகம் அனைத்தினுடைய ஆட்சி அதிகாரங்கள் அத்தனையும் சிவபெருமான் வசமே இருந்தது. அதனால் தான் குரோணியை அழிப்பதற்காக திருமால் ஈசனிடத்திலே அனுமதி வேண்டினார். ஆனால் கலியன் பிறந்த பின்பு அவனை அழிப்பதற்காக இறை அரசாட்சி பொறுப்புகள் அத்தனையும் திருமாலிடத்திலே ஒப்படைத்தார் சிவபெருமான். இது பின்னாலே வருகின்ற வரலாறு. இதனுடைய தொடர்ச்சி நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.